வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு மனசே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எதை நினச்சி நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோமோ அதற்கான ரிசல்ட் கிடைக்கிறப்ப நம்ம மனசு எப்படி இருக்கும்? மனமே குளிர்ச்சியாக இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி தான் இருக்குது. நம்ம பதிவுகளை நீங்கள் பார்த்துட்டு கருத்துக்கள் மேக்ஸிமம் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் வீடியோ கூடிய கருத்து பட்டியல் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். மேக்ஸிமம் எல்லாருமே பாசிட்டிவான கமெண்ட் தான், எல்லா கமெண்ட்டுமே பாசிட்டிவாக தான் வந்திருக்கும். ஏன்னா கொடுத்த பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்றிருக்கு. ஏன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் கண்ணில் தான் நம்ம பதிவுகளும் படுது. நல்லதை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் நிச்சயமாக தனக்கு இருக்கின்ற நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நம் பதிவுகள் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கண்ணில் படும். பார்ப்பாங்க, கேட்பாங்க. அது மனதில் ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும். அது நிச்சயம் அவர்களுக்கான எதிர்காலத்தை அவங்க கையில் கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. அடுத்த இந்த இரண்டு மாதம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். ஒவ்வொரு வருடம் ஆரம்பமாகும் போதும் தனுசு ராசிக்காரங்க இந்த வருடமாவது நமக்கு நல்லா இருக்கணும், இந்த வருடமாவது நமக்கு மாற்றங்கள் கிடைக்கணும், இந்த வருஷமாவது நம்ம நினச்ச சில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ற பல எதிர்பார்ப்புகளோடு தான் வர்ற வருட ஆரம்பத்திலிருந்துமே நம்ம எதிர்பார்ப்புகளோடு வாழ ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் அந்த வருடத்தில் முழுமையாக பூர்த்தி அடைந்து விட்டதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பலருக்கும் அது பூர்த்தியாக பூர்த்தி ஆகாத சூழ்நிலையை உருவாக்குது. சிலர் தான் நினைத்ததை விட பல மடங்கு உயரத்திற்கும் உச்சத்திற்கும் சென்று விடுகிறார்கள். அப்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். தடைகளையும் தாமதத்தையும் அதிகமாக பார்த்துருப்பாங்க லைஃப்பில். மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் ஈஸியாக முடியும், இவங்கன்னு போய் நிற்கும்போது அது டைம் எடுத்துக்கும், காலம் நேரம் எடுத்துக்கும். இதனாலே தனுசு ராசிக்காரங்க ஒரு காலகட்டத்துக்கு மேலே எந்த ஒரு விஷயத்த பேசினாலுமே இவங்க இந்த மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. என்னென்னா, நம்மளுக்கு எப்பப்பா பாசிட்டிவாக நடந்திருக்கு, நமக்கு நமக்கு என்னைக்கு உடனே நடந்திருக்கு, அதுக்கான நேரம் காலம்லாம் அதிகமாக எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள் எல்லாமே பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் எப்பவுமே சொல்வேன், விதியை மதியால் வென்றவர்கள் தான் இவங்க. பெரும்பாலும் இந்த ராசியில் நல்ல இடத்தில், நல்ல ஒரு உயரத்தில், நல்ல ஒரு உச்சத்தில், நல்ல செல்வ செழிப்போடு வாழ்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தடைகளையும் சூழ்நிலைகளையுமே உடச்செறிஞ்சிட்டு வெளியே வந்தவங்க தான். அந்த கட்டத்தை அடைந்தவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. அந்த தடை, தாமதம், ஒரு ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், மன அழுத்தம்னு சொல்லி இந்த வட்டத்துக்குள்ளே மாட்டிக்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரங்களால் முழுசாக முழுமையாக தன்னுடைய வாழ்க்கைக்கான நல்லதை அமைச்சிக்க முடியாமல் கடைசி வரைக்குமே போராடிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த ரெண்டு மாதத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, எது எதெல்லாம் கவனமாக இருக்கணும், எதெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், அந்த பக்கம் போகாமல் இருக்கணும், எதெல்லாம் நம்ம கவனிக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி நம்ம பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாம் இன்றைக்கி ஒரு நல்ல அதிர்வலையை உருவாக்குச்சோ அதே போல தான் நம்ம மனசார கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி அதுவும் இன்றைக்கி எல்லாருடைய வீடுகளுக்குமே போயிருச்சு. எல்லாருமே இன்றைக்கி வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு இன்றைக்கி திரும்ப திரும்ப எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்துது. ஆகவே இந்த நம்ம பதிவு எப்படி நல்லவங்க பார்வையில் படுதோ அதே போல் தான் நம்ம சாம்பிராணியும். நீங்கள் நல்ல எதிர்காலத்தை நினைத்து வாழ்பவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக இது உங்களை தேடி வரும். நீங்களே இதை பற்றி யோசிப்பீங்க, வாங்கணும்னு நினைப்பீங்க, ஆர்டர் பண்ணுவீங்க, உங்கள் தேடி உங்கள் கைக்கு வரும், அதை பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்கள் மனதிலும் உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடமாகட்டும் உங்கள் மனமாகட்டும் இரண்டிலுமே சில நல்ல அதிர்வலைகள் வேலை செய்கிறத பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நல்ல நபர்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும், உங்களுக்கும் நல்ல சிந்தனைகள் தோன்றும். இனி நம் வாழ்க்கை நல்லபடியாக அமையுன்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை உங்கள் மனதில் ஆழமாக விதைச்சிட்டீங்க அப்படின்னாவே இந்த கொடுத்த ஆன்மீக பொருள் இந்த சாம்பிராணி வேலை செஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளி தொடர்ந்து வந்த மழை, இதனால் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணவங்களுக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் இந்த வாரம் தான் அனுப்புகிறோன்னு. இப்போ ஆர்டர் பண்ணுறவங்களுக்குமே இந்த வாரத்தில் தான் நம்ம அனுப்ப போகிறோம், சரிங்களா? அதனால் ஆர்டர் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சனி பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் சஞ்சாரம் செய்கிறார். வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டம்னு இதை தான் நான் சொன்னேன். இந்த இரண்டு மாதங்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேலையில் திருப்தி இல்லாமல் வேறு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நிதானமாக யோசிக்க வேண்டிய நேரம். அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாது இந்த காலகட்டம், சரிங்களா? அதே போல் இன்னொரு வேலை எனக்கு நல்ல வேலையாகவே ரெடியாக இருக்குங்க ஐயா அப்படின்னாலும் அந்த வேலையை பற்றின முழு தகவல்களும் நீங்கள் பார்த்துட்டு தான் ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போகணும். கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் நகரணும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, சரிங்களா? அதே போல் குழந்தைகள் தனுசு ராசிக்காரர்களில் இருக்கக்கூடிய தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகள் கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய நேரம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்களான்னு கேட்டால் விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்கும், மொபைல் அதிகமாக பார்த்துட்டு இருப்பாங்க, சொல்கிறத கேட்க மாட்டாங்க, டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க, குறிப்பாக சத்தான உணவுகளாக கொடுத்தா இந்த நேரத்தில் எடுத்துக்க மாட்டேன்னு தேவையற்ற சில உணவுகள் கலர் க அப்படியே பார்க்க வ வண்ணமயமாக கலர்ஃபுல்லாகிற உணவுகள் எல்லாத்தையும் கேட்டு ராவடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது இந்த இந்த விழிப்புணர்வை அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டிய நேரம், சரிங்களா? அதே போல் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டு மாதத்தில் பெரும்பாலும் நண்பர்களிடம் இருந்து வரக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்குது. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தொலைதூர பயணம் நண்பர்களோட வெளியே போக போகிறோங்க, நீங்கள் இந்த டூர் இந்த டூர் போக போகிறோம், சுற்றுலா போக போகிறோன்னு இந்த நேரத்தில் அதிக தூரம் பயணிக்கக்கூடிய நபர்கள் இந்த நேரங்களில் நண்பர்களிடம் நண்பர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடியவர்களுமே கொஞ்சம் அந்த பயணங்கள் எல்லாமே கவனமாக செய்ய வேண்டிய நேரம். சரிங்களா? அது இல்லாமல் வண்டி வாகனங்களில் தொடர்ந்து சில பழுதுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால் செலவுகளும் அதில் வண்டி வாகனங்களுக்கான செலவுகள் அதிகரிச்சுட்டு இருக்கிற நேரமாகவும் இது இருக்குது. சரிங்களா? நீண்ட கால ஆரோக்கியத்திற்கான சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். இனிமே நம்ம உடல்நிலையை இப்படி தான் ஃபாலோ பண்ணணும், இந்த உணவுகள்லாம் எடுத்துக்கணும், இந்த மாதிரி நம்ம தினமும் இந்த டைமுக்கு நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த நேரத்துக்கு நம்ம மெடிடேஷன் பண்ணணும்னு இனி நீங்களே நீங்களே வேண்டானாலும் இனிமேல் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். சரிங்களா? ஆனால் இது ஒரு வகையில் நல்லது தான். இந்த ராசியில் பிறந்தவர்கள் என்றைக்குமே உடல் நலனில் கட்டுப்பாடுகள் நிச்சயமாக இருக்கணும். உடல் நலத்தில் கட்டுப்பாடுகள் நிச்சயம் தேவை, கூடுதல் அக்கறை தேவை. ஏன்னா பெரும்பாலும் பாருங்கள், டைமுக்கே சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்றது, அதே போல் அந்த ரெண்டு வேளையும் டைமுக்கு சாப்பிட்றதுல நேரம் தாண்டி சாப்பிட்றது, இது போன்ற சில விஷயங்களால் உடல் நலம் பார்த்திங்கன்னா இவங்க கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். டைமுக்கு உணவு எடுத்துக்கணும், சரியான முறையில் ஓய்வு நேரத்தையும் இவங்க ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு தான் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பக்கபலமாக நின்று குலதெய்வத்தினுடைய அருள் உங்களை பேணி பாதுகாக்கும். குடும்பத்தில் இந்த திருமணமானவங்க தனுசு ராசிக்காரர்களில் திருமணமானவர்கள் தம்பதிகளிடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கணும் இந்த நேரத்தில். ஒருவேளை இல்லைங்க சண்டை பிரச்சனை தான் இருக்குது அப்படின்னா அடுத்த அந்த ரெண்டு மாதம் சண்டைகள் பிரச்சனைகள் அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. அதிகமாச்சு அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வருடத்தில் இது சார்ந்த பல வாக்குவாதங்களும் சண்டைகளும் பஞ்சாயத்துகளும் நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களை அதிகமாக அதை முத்த விடாமல் பார்த்துக்கணும். சரிங்களா? விட்டு கொடுத்து போகிறது தான் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கோபத்தை தவிர்த்து அமைதியை நிலைநாட்ட வேண்டிய நேரம். சரிங்களா? தனுசு ராசிக்காரர்கள் இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு, வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறையாவதும், சரிங்களா, ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு நேரத்தில் ஒரு எட்டு மணிக்கு மேலே உங்களுடைய நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் உள்ள நாய்களுக்கு உணவளிக்கணும். சரிங்களா? நீங்கள் எந்த அதாவது தானமாகட்டும் ஒருத்தருக்கு உதவி பண்ணுறதாகட்டும் எதுவாக இருந்தாலுமே முழு மனதோட எந்த எதிர்பார்ப்பும் இதை பண்ணால் இந்த நல்லது நடக்கும்பா அப்படின்னு நினச்சி எதுவுமே பண்ணக்கூடாது. மனதார நீங்கள் நல்லதை நினைத்து எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். சரிங்களா? இவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பா கொண்டு வந்து கொடுக்கும். அதே போல் நான் சொன்ன மாதிரி வேலை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புதுசாக வர வேலையில் அவசரப்பட்டு மாறிடக்கூடாது.
முழுமையாக ஒரு வேலையை பற்றின டீட்டெயில் எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகரணும். அதே போல் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுதும் இந்த நேரத்தில் கவனம் தேவை. கொண்டு போகக்கூடிய உடைமைகள் மீது எப்பவுமே ஒரு கண் இருக்கணும். புதுசாக பேசக்கூடிய பழகக்கூடிய நபர்களிடம் ஒரு கவனம் தேவை. சொந்த பந்தங்களிடம் எதை எதை சொல்லணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். ஓப்பனாக உங்களுடைய வேலையை பற்றியோ வருமானத்தை பற்றியோ எதிர்கால சிந்தனைகள் பற்றியோ எதையுமே இப்போதைக்கு வெளியே சொல்லாதீங்க. எதையுமே கை எதையுமே அதை சாதிச்சு காட்டிட்டு நடைமுறையில் சாத்தியமாக்கிட்டு வெற்றி பெற்ற பிறகு அவர்களுக்காக தெரியட்டும். நீங்களாக ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கிட்டும் போய் இதை பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன், இப்படி சூப்பராக வந்துடும், நான் அந்த லெவலில் வந்துடுவேன், அந்த இந்த லெவலில் வந்துடுவேன்னு எதையுமே செஞ்சு காட்டுறதுக்கு முன்னாடி சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா அதில் சில தடங்கல்கள் வர்றதை பார்ப்பீங்க. ஏன்னா இங்கே கேட்பவர்கள், அதை பற்றி சிந்திக்கிறவங்க எல்லாரும் நீங்கள் முழு மனதோடு அதை பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறாங்களா இல்லையான்றதை அவங்க மனசுக்குள்ளே போயெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. சரிங்களா? இங்கே வீடுகள்லேயே கூட ஒரே குடும்பத்திலேயே கூட மாறுபட்ட சிந்தனைகள் கொண்டவர்கள்லாம் உள்ள காலமாக இது இருக்குது. வீட்டுக்குள்ளேயே பிரச்சனை பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் தனுசு ராசிக்காரங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கவனத்தோடு இருந்தால் இந்த ரெண்டு மாதத்தை நல்லபடியாக வடிவமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை உங்களுக்கான வருடமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதிவை பார்ப்பவர்கள் ஒவ்வொருத்தருக்குமே சுயஜாதகம் இருக்கும். அந்த சுயஜாதகம் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லும். இந்த தசா புத்தியில் இந்த டைமில் த நடக்கக்கூடிய தசா புத்தி இதற்கான பலன்கள் அப்படின்றது எல்லாமே தெரிய வரும். ஆனால் அந்த பலன்கள் தெரிஞ்சாலும் அதில் சில குறைபாடுகள் சில ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு நீங்கள் மனசுடைஞ்சு உக்காந்துராம இந்த பிரபஞ்சத்தின் துணை நிற்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறினீங்கன்னா இந்த இறைவனுடைய அருளும் பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும். சரிங்களா? நண்பர்களாக வந்து நிற்கும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனியாவும் நல்லதே நடக்கட்டும். சரிங்களா? நன்றிங்க ஐயா.